நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா, ஏன் சிலர் தங்கள் இலக்குகளை மிக எளிதாக அடைவது போலத் தோன்றும், ஆனால் மற்றவர்கள் வருடக்கணக்கில் ஒரே இடத்தில் தேங்கி நின்று அன்றாட வழக்கத்திலும் மற்றவர்களின் எதிர்பார்ப்புகளிலும் மூழ்கிவிடுகிறார்கள் என்று? இதன் ரகசியம் பெரும்பாலும் திறமையிலோ அல்லது அதிர்ஷ்டத்திலோ இல்லை. நம்மில் ஒவ்வொருவருக்கும் கிடைக்கக்கூடிய மூன்று சக்தி வாய்ந்த கருவிகளில் அது ஒளிந்துள்ளது. இன்று நாம் தனிப்பட்ட எல்லைகளின் வலிமை பற்றியும் உண்மையான ஒழுக்கம் பற்றியும் அசைக்க முடியாத உறுதி பற்றியும் பேசப்போகிறோம். நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன், இந்த காணொளியின் முடிவில் இந்த சலிப்பை தரும் சொற்களை நீங்கள் முற்றிலும் வேறு விதமாக பார்ப்பீர்கள். அவற்றை பார்க்கும்போது அவை உங்களுக்கு ஒரு சிறை அல்ல, மாறாக சுதந்திரத்திற்கும் சாதனைகளுக்கும் உங்களுக்கான பிரதான திறவுகோல் என்று உணர்வீர்கள். ஆகவே இந்த மூன்றும் உண்மையில் எவ்வாறு செயல்படுகின்றன என்று நாம் புரிந்து கொள்வோம். இது ஒன்றும் நேற்று தொடங்கிய ஒன்றல்ல. தகவல் பெருக்கத்தாலும் தொடர்ச்சியான அறிவிப்புகளாலும் சமூக அழுத்தங்களாலும் நிரம்பிய இந்த உலகில் உங்கள் கவனத்தையும் ஆற்றலையும் நிர்வகிக்கும் திறன் ஒரு பயனுள்ள திறமை மட்டுமல்ல, உயிர் வாழ்வதற்கான ஒரு தேவையாகவும் மாறிவிட்டது. எல்லைகள் என்பவை உங்கள் தனிப்பட்ட எல்லைகள் ஆகும். அவை உங்கள் ஆம் என்பதை பாதுகாக்கின்றன. ஒழுக்கம் என்பது நீங்கள் உங்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற உதவும் ஒரு தசை போன்றது. அசைக்க முடியாத உறுதி இந்த இயந்திரம் நின்றுவிடாமல் தொடர்ந்து இயங்க வைக்கும் எரிபொருள். ஆரம்பத்தில் இருந்தே ஆரம்பிப்போம். ஒரு முக்கியமான அடிப்படை விஷயத்தில் இருந்து, தனக்கான வரம்புகளை நிர்ணயிக்கும் கலையில் இருந்து. இதை இப்போதே தெளிவுபடுத்துவோம். இதன் பொருள் நீங்கள் ஒரு முரட்டுத்தனமான தனிமை விரும்பியாக மாறி உங்களைச் சுற்றி அசைக்க முடியாத சுவரை கட்டிக்கொள்ள வேண்டும் என்பதல்ல. அப்படியல்லவே அல்ல. இது உங்களுக்கு நீங்களே அளிக்கும் ஆழ்ந்த மரியாதை பற்றியது. மேலும் உங்கள் மிக மதிப்புமிக்க, முக்கியமாக ஒருமுறை இழந்தால் மீண்டும் பெற முடியாத வளங்களை பாதுகாப்பது பற்றியது. அந்த வளங்கள் எவை? அவை உங்கள் நேரம், உங்கள் ஆற்றல் மற்றும் உங்கள் கவனம். நவீன உலகில் இவைதான் மிக விலையுயர்ந்த நாணயம். உங்களைச் சுற்றியுள்ள அனைவரும் இதை உங்களிடமிருந்து பறிக்க முயற்சிக்கிறார்கள். எல்லோருக்கும் தெரிந்த ஒரு எளிய சூழலை கற்பனை செய்து பார்ப்போம். வேலை நாள் முடிவடைகிறது. நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்கள். உங்கள் சொந்த திட்டம் ஒரு முக்கிய கட்டத்தில் உள்ளது. நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்போது ஒரு சக ஊழியர் வந்து தனது வேலையில் வேகமாக உதவ கேட்கிறார். இது ஒரு பழக்கப்பட்ட கதை, இல்லையா? பொதுவாக என்ன நடக்கும்? நீங்கள் கெட்டவராகவோ அல்லது சுயநலவாதியாகவோ தெரிய விரும்பாமல் ஒத்துக்கொள்கிறீர்கள். இதன் விளைவாக நீங்கள் அலுவலகத்தில் தாமதமாகிறீர்கள். உங்கள் வேலை அவசரத்தில் ஏனோதானோவென்று செய்யப்படுகிறது.
உள்ளுக்குள் ஒருவித எரிச்சலும் வருத்தமும் குவிகிறது. சக ஊழியர் மீதும், முக்கியமாக இந்த பலவீனத்திற்காக உங்கள் மீதும். இப்பொழுது ஒரு வேறுபட்ட சூழ்நிலை. அதே கோரிக்கைக்கு நீங்கள் அமைதியாகவும் புன்னகையுடனும் மரியாதையாகவும் பதிலளிக்கிறீர்கள். நான் உங்களுக்கு உதவ மகிழ்ச்சியடைவேன். ஆனால் இப்போது மாலை ஆறு மணிக்குள் எனது அறிக்கையை முடிப்பது எனக்கு மிக முக்கியம். நாளை காலை தெளிவான மனதுடன் இதை பற்றி பேசுவோமா? என்ன நடக்கிறது என்று பாருங்கள். நீங்கள் அந்த நபரை அவமதிக்கவில்லை. நீங்கள் நிரந்தரமாக உதவ மறுக்கவில்லை. உங்கள் தற்போதைய முன்னுரிமையை நீங்கள் நேர்மையாகவும் தெளிவாகவும் குறிப்பிட்டீர்கள். உங்கள் நேரத்தையும் உங்கள் கடமைகளையும் நீங்கள் மதிக்கிறீர்கள் என்பதை காட்டினீர்கள். இதன் விளைவாக உங்கள் வேலையை சரியான நேரத்தில் முடிக்கிறீர்கள். மன அழுத்தமின்றி வீட்டிற்குச் செல்கிறீர்கள். உங்கள் சக ஊழியர் இதை புரிந்து கொண்டு ஒருவேளை மரியாதையுடனும் கூட ஏற்றுக்கொள்வார். இப்பொழுது நாம் குழந்தை பருவத்திலிருந்தே நமக்கு புகட்டப்பட்ட ஒரு முக்கிய மாயைக்கு வருகிறோம். மறுப்பது சுயநலம். ஆனால் இது ஒரு ஆபத்தான தவறான கருத்து. உண்மையில் முக்கியமற்ற ஒரு காரியத்திற்கு நீங்கள் மரியாதையுடன் உணர்வு பூர்வமாக சொல்லும் ஒவ்வொரு வேண்டாம் என்ற வார்த்தையும் உங்களுக்கு உண்மையிலேயே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயங்களுக்குச் சொல்லும் சத்தமான மற்றும் உறுதியான ஆம் ஆகும். உங்கள் ஆரோக்கியத்திற்கு, உங்கள் இலக்குகளுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு. இது சுயநலம் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையை மூலோபாய ரீதியாக நிர்வகிப்பது. நினைவில் கொள்ளுங்கள், வரம்புகள் என்பவை உங்களை உலகத்திலிருந்து பிரிக்கும் சுவர்கள் அல்ல. அவை உங்கள் தோட்டத்தைச் சுற்றியுள்ள ஒரு சிறிய வேலி. இது அண்டை வீட்டாருடன் பழகுவதற்கு தடையாக இருக்காது, ஆனால் நீங்கள் உள்ளே வளர்க்கும் மதிப்புமிக்க விஷயங்களை பாதுகாக்கும். சரி, எல்லைகள் குறித்த விஷயத்தில் நாம் தெளிவாகிவிட்டோம். உங்கள் தோட்டத்தை பாதுகாத்து மதிப்புமிக்க நேரத்தையும் சக்தியையும் சேமித்து விட்டீர்கள். ஆனால் இப்போது இந்த இடத்தை அடுத்து என்ன செய்யப் போகிறோம்? வெறுமனே வேலியை காவல் காத்துக்கொண்டே உட்கார்ந்திருக்கப் போகிறீர்களா? நிச்சயமாக இல்லை. இங்குதான் இரண்டாவது முக்கியமான அம்சம் களமிறங்குகிறது. அதாவது இலக்குகளை அடைவதற்கான எளிமையான தெளிவான ஒழுக்கம். நில்லுங்கள், நில்லுங்கள், நில்லுங்கள். ஒழுக்கம் என்ற வார்த்தையைக் கேட்டதுமே நீங்கள் சற்று பதற்றம் அடைந்திருப்பதை உணர்கிறேன். உடனே கடுமையான பயிற்சி, தன்னைத்தானே தண்டித்தல், அதிகாலை ஐந்து மணிக்கு எழுதல், குளிர்ந்த நீரில் குளித்தல் போன்ற எண்ணங்கள் தோன்றுகிறதா? அதை பற்றி மறந்துவிடுங்கள். நாம் இராணுவ ஒழுக்கத்தை பற்றி பேசவில்லை. ஒருவரின் தனிப்பட்ட விழிப்புணர்வுள்ள தேர்வை பற்றி பேசுகிறோம். உண்மையான ஒழுக்கம் என்பது ஒரு நாள் முடிந்து போகும் மன உறுதியை பற்றியது அல்ல. மாறாக இப்போது உங்களுக்கு இருக்கும் தற்காலிக ஆசையை விட உங்களுக்கு மிகவும் ஆழமாக என்ன வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்கும் திறனை பற்றியதுதான்.
ஒரு எளிய உதாரணத்துடன் இதை புரிந்து கொள்வோம். ஒவ்வொரு மாலையும் இருபது பக்கங்கள் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் படிக்க வேண்டிய நேரம் வரும்போது உங்கள் கை தானாகவே டிவி ரிமோட்டையோ அல்லது போனையோ எடுத்து இணையத்தை புரட்டத் தொடங்குகிறது. இதுதான் அந்த தற்காலிக ஆசை. ஆனால் உங்களுக்கு மிகவும் ஆழமாக என்ன வேண்டும்? நீங்கள் அறிவாளியாக மாற, உங்கள் அறிவை விரிவுபடுத்த, உங்கள் வாழ்க்கையில் உதவும் அல்லது உங்களை ஒரு சுவாரஸ்யமான உரையாடலாளராக மாற்றக்கூடிய புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள். இதுதான் உங்கள் பெரிய நீண்ட கால இலக்கு. ஆக ஒழுக்கம் என்பது இந்த இரண்டு புள்ளிகளுக்கும் இடையிலான பாலம்தான். இது பயிற்சி செய்யப்பட வேண்டிய ஒரு தசை போன்றது. இதை வன்முறையால் அல்ல, ஒரு முறையை உருவாக்குவதன் மூலம் செய்ய வேண்டும். உதாரணமாக, உங்கள் போனை வேறு அறைக்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்கள் புத்தகத்தை தலையணைக்கு அருகில் வையுங்கள். உங்களுடனே ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்ளுங்கள். நான் வெறும் ஒரு பக்கத்தை திறந்து படிப்பேன். இருபது பக்கங்கள் அல்ல, ஒரே ஒரு பக்கம். பெரும்பாலும் ஒரு பக்கத்தை படிக்கத் தொடங்கியதும் நீங்கள் இருபது பக்கங்களையும் எளிதாக படிப்பீர்கள். இங்குதான் மிகவும் பிரபலமான ஒரு கட்டுக்கதையை நாம் உடைக்கப் போகிறோம். அதாவது ஒழுக்கத்திற்கு உந்துதல் தேவை என்பது. எனக்கு உத்வேகம் வரும்போது நான் தொடங்குவேன் என்று சிலர் சொல்வார்கள். இது ஒரு பொறி. எல்லாமே இதற்கு நேர் மாறாகவே செயல்படுகிறது. உந்துதல் செயலை உருவாக்குவதில்லை, செயல் உந்துதலை உருவாக்குகிறது. ஒரு நிமிடம் தோன்றிய தயக்கத்தை கடந்து நீங்கள் அந்த ஒரு பக்கத்தை படித்ததும் உங்கள் மூளை ஒரு டிக் மார்க் போடும். நான் சிறப்பாகச் செய்தேன், இதை நான் செய்து முடித்தேன். நீங்கள் டோப்பமைன் என்ற இன்ப ஹார்மோனின் ஒரு சிறிய அளவை பெறுவீர்கள். அடுத்த நாள் இதை செய்வது இன்னும் கொஞ்சம் எளிதாக இருக்கும். ஒழுக்கம் என்பது சரியான மனநிலையை எதிர்பார்த்து காத்திருப்பது அல்ல, இது சிறிய தொடர்ச்சியான படிகள் மூலம் அந்த மனநிலையை உருவாக்குவதே ஆகும். அருமை! உங்களுக்கான வரம்புகளை நீங்கள் வகுத்துள்ளீர்கள். ஒழுக்கமெனும் உங்கள் தசையை வலுப்படுத்தத் தொடங்கிவிட்டீர்கள். தினமும் சிறு சிறு முன்னேற்றங்களைச் செய்கிறீர்கள். எல்லாம் திட்டமிட்டபடி நடப்பது போல் தோன்றுகிறது. ஆனால் வாழ்க்கை என்பது கணிக்க முடியாதது. ஒரு நாள் எல்லாம் திட்டமிட்டபடி நடக்காத நாள் வரும். நீங்கள் கட்டுப்பாடு இழந்து அந்த கேக்கை சாப்பிட்டு விட்டீர்கள், பயிற்சியை தவிர்த்து விட்டீர்கள், அல்லது உங்கள் முழு மனத்துடன் தொடங்கிய திட்டம் படுதோல்வி அடைந்து விட்டது. உத்வேகம் அறவே இல்லை. ஒழுக்கம் தடம் புரள்கிறது. நீங்கள் ஒரு செங்குத்தான சுவரில் மோதி ஏமாற்றத்தை மட்டுமே உணர்கிறீர்கள். இப்போ என்ன? எல்லாவற்றையும் விட்டுவிட்டு பழைய பழக்கங்களுக்கு திரும்பிச் செல்லலாமா? இங்குதான் களம் இறங்குகிறார் நம் கதையின் மூன்றாவது மிகவும் அமைதியான ஆனால் பிடிவாதமான ஹீரோ, மன உறுதி. மன உறுதி என்பது சத்தமான கோஷங்களோ சமூக வலைத்தளங்களில் பகிரப்படும் பகட்டான பதிவுகளோ அல்ல. அது அமைதியான உள்ளுக்குள் இருக்கும் பிடிவாதம்.
எல்லாம் முடிந்துவிட்டது என்று தோன்றும் போதும் உங்கள் பயணத்தை தொடரக்கூடிய உங்கள் திறமை. இது உங்கள் தனிப்பட்ட இன்னும் ஒரு முறை முயற்சிப்பேன் என்ற எண்ணம். நாம் அனைவரும் அறிந்த இன்ஸ்டாகிராம் திட்டத்தின் கதையை கற்பனை செய்து பாருங்கள். ஆரம்பத்தில் இது பர்ன் பர்பன் என்ற முற்றிலும் வேறுபட்ட செயலியாக இருந்தது. அது பல அம்சங்களால் நிரம்பி பயனர்களுக்கு புரியாமல் முழு தோல்வியின் விளிம்பில் இருந்தது. அதன் உருவாக்குநர்களான கெவின் சிஸ்ட்ரோம் மற்றும் மைக் கிரிகர் ஆகியோர் வெறுமனே விட்டுக் கொடுத்து தோல்வியை ஒப்புக்கொண்டு பிரிந்து சென்றிருக்கலாம். பலர் அப்படித்தான் செய்வார்கள். ஆனால் அவர்கள் மன உறுதியை காட்டினார்கள். அவர்கள் யோசனையை முழுமையாக கைவிடவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் அமர்ந்து தங்கள் தோல்வியடைந்த செயலியில் எந்த ஒரு அம்சம் மட்டுமே மக்களுக்கு மிகவும் பிடித்திருந்தது என்பதை ஆராய்ந்தனர். அந்த அம்சம் புகைப்பட வடிப்பான்கள், போட்டோ ஃபில்டர்ஸ் தான். அப்போது அவர்கள் கடினமான ஆனால் துணிச்சலான முடிவை எடுத்தனர். மற்ற எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு புகைப்படங்களில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும் என்று. அப்படித்தான் இன்ஸ்டாகிராம் பிறந்தது. கைவிடாமல் மாறிக்கொள்ளும் அவர்களின் மன உறுதி தோல்வியை மிகப்பெரிய வெற்றியாக மாற்றியது. இங்கு ஒரு முக்கியமான விஷயம். மன உறுதி என்பது சிலருக்கு மட்டுமே இயற்கையாகவே இருக்கும் வரம் அல்ல. அது மற்ற திறமைகளைப் போலவே ஒரு திறமைதான். மேலும் அது மிகவும் கடினமான நேரங்களில்தான் வளர்க்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் ஒரு தோல்விக்குப் பிறகு நீங்கள் மனம் தளராமல், சரி, இது வேலை செய்யவில்லை, நான் வேறு என்ன செய்ய முடியும் என்று உங்களுக்குள் சொல்லிக் கொள்ளும்போது உங்கள் மன உறுதி எனும் தசையை வலுப்படுத்துகிறீர்கள். இது நீங்கள் விழுந்த பிறகு ஒரு முறை அல்ல, பத்து நூறு முறை எழுந்து நிற்கும் உங்கள் திறமை. நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ என்பதால் அல்ல, உங்கள் இலக்கு அதற்கு தகுதியானது என்று நீங்கள் முடிவு செய்ததால். மற்ற அனைத்தும் தீர்ந்து போகும்போது மன உறுதிதான் உங்கள் எரிபொருள். இப்போது மிக முக்கியமானது, இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு உண்மையான தனிப்பட்ட செயல்திறன் அமைப்பாக மாற்றும் ஒரு அம்சம். பொதுவாக வரம்புகள், ஒழுக்கம் மற்றும் மன உறுதி ஆகிய மூன்றையும் தனித்தனி தொடர்பில்லாத கருத்துக்களாகவே நாம் பார்க்கிறோம். ஆனால் இவற்றின் முக்கிய அம்சம் என்னவென்றால், இவை ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஒரு சுழற்சி முறையில் இயங்கி பரஸ்பரம் வலுவூட்டுகின்றன. இது எப்படி செயல்படுகிறது என்று பாருங்கள். தெளிவான வரம்புகள் உங்களுக்கு பாதுகாப்பான இடத்தை உருவாக்கி ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. இந்த ஆற்றல் குறிப்பிட்ட செயல்களில் ஈடுபடுவதற்கான வளமாக மாறுகிறது. ஒழுக்கம் இந்த வளத்தை எடுத்து அதை பழக்கங்களாகவும் தினசரி முன்னேற்றமாகவும் மாற்றுகிறது. ஒழுக்கத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு சிறிய அடியும் உங்கள் தன்னம்பிக்கையை மேலும் உறுதிப்படுத்துகிறது. மன உறுதி என்பது இந்த அமைப்பு தோல்வியடையும் போது அதை காப்பாற்றும் ஒன்று. நாம் இயந்திரங்கள் இல்லாததால் இது நிச்சயம் தோல்வியடையும். தோல்விக்குப் பிறகு அனைத்தையும் கைவிடாமல் மீண்டும் வரம்புகளை வகுத்து மீண்டும் ஒழுக்கத்தை பின்பற்றி மறுபடியும் முயற்சிப்பது மன உறுதியால்தான் சாத்தியம்.
இது ஒரு தொடர் சுழற்சி. இதன் ஒவ்வொரு சுற்றிலும் நீங்கள் மேலும் மேலும் வலிமையடைகிறீர்கள். வரம்புகள் ஒழுக்கத்தை பாதுகாக்கின்றன. ஒழுக்கம் மன உறுதிக்கு உரமூட்டுகிறது. மன உறுதி வரம்புகளையும் ஒழுக்கத்தையும் மீட்டெடுக்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த மூன்று பண்புகளின் வலிமை என்பது கட்டுப்பாடுகளைப் பற்றியதல்ல, நீங்கள் உண்மையில் வாழ விரும்பும் வாழ்க்கையை உணர்வு பூர்வமாக உருவாக்குவதை பற்றியது. இது உங்களையும் உங்கள் இலக்குகளையும் உங்கள் பாதையையும் தேர்ந்தெடுப்பதற்கான சுதந்திரத்தை பற்றியது. இந்த காணொளியை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் ஒரு லைக் போட்டு புதிய பதிவுகளை தவறவிடாமல் இருக்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: உங்களுக்கு எது மிகவும் சவாலானது? வேண்டாம் என்று சொல்லி உங்கள் வரம்புகளை பாதுகாப்பதா, ஒழுக்கத்தை பின்பற்றுவதா, அல்லது தோல்விக்குப் பிறகு தளராமல் இருப்பதா? உங்கள் பதிலை கருத்து பெட்டியில் எழுதுங்கள். வாருங்கள், இதை பற்றி விவாதிப்போம்.